ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து முதல் திருமொழி இரண்டாவது பாசுரம்.
உங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்றாளா? அர்ச்சனா, ஒரே நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, அம்மா கூப்பிடுறா, நான் போயிடலாம்.
திருப்புள்ளம்பூதங்குடி பாசுரம் இது. கள்ளக்குறளாய் மாவலியை வஞ்சித்து உலகம் கைப்படுத்து, பொள்ளைக்கரத்த போதகத்தின் துன்பம் தவிர்த்த புனிதன்கிடம், பள்ளச் செருவில் கயல் உகள பழனக்கழனி அதனுள் போய், புள்ளு பிள்ளைக்கு இரை தேடும் புள்ளம்பூதம் குடிதானே.
நன்னா பாடுறாங்க.
கள்ளக்குறளாய் மாவலியை வஞ்சித்து உலகம் கைப்படுத்து, பொன்னைக்கரத்த போதகத்தின் துன்பம் தவிர்த்த புனிதனிடம், பள்ளச் செருவில் கயல் உகள பழனக்கழனி அதனுள் போய், புள்ளு பிள்ளைக்கு இரை தேடும் புள்ளம்பூதம் குடிதானே.
மேட்சிங்கா இருக்கு. சட்டிலா இருக்கும், மெலோடியஸா இருக்கும், நல்லா பர்ஃபெக்டா இருக்கும். அந்த நன்னா சூப்பரா அந்த கண்ட்ரோல்
கள்ளக்குறளாய் மாவலியை வஞ்சித்து, குறளாய் வாமனனாகச் சென்று மாவலியை வஞ்சித்து. இதில் ஏன் கள்ளம் அப்படின்னா, வாமனனாக போனான், நிலம் அவன் தாரை வார்த்து கொடுத்தபின் திருவிக்கிரமனாக வளர்ந்தான். அந்த கள்ளத்தனத்தை சொல்கிறார். கள்ள குறளாய் மாவலியை வஞ்சித்து உலகம் கைப்படுத்து, இந்த உலகத்தை அளந்து தன்னுடையதாக்கி கொண்டான். பொல்லை கரத்த போதகத்தின், கரம்னா தெரியும் உங்களுக்கு கை, பொல்லைனா அதில் துளை இருக்கிற கை அப்படின்னா துதிக்கையை சொல்கிறார். ஓட்டை இருக்கிற துதிக்கை உடைய போதகத்தின் யானையின் என்ன கஜேந்திரனின் துன்பம் தவிர்த்த புனிதனிடம், கஜேந்திரனுடைய இடரை கடிந்த அந்த புனிதன் இருக்கிற இடம். பள்ளச் செருவில் கயல் உகள பழனக்கழனி அதனுள் போய், புள்ளு பிள்ளைக்கு இறை தேடும் புள்ளம்பூதம் குடிதானே. கொஞ்சம் நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். வயல் இருக்குது, வயலை ஒட்டி வரப்பு இருக்குது. அந்த வரப்பில் கொஞ்சம் சரிவாக இருக்கும். அதான் அந்த செறிவில் அதில் ஒரு சின்ன பள்ளம் ஆகிடும். அங்கே வயலுக்கு வெளியில் பள்ளச்செருவில் கயல் உகள, அங்கே இருக்கிற நீரில் மீன்கள் இருக்கும். இது இப்படி இருக்குது, இப்படியாக தான் இருக்குது அந்த வயல், வயலை சுற்றி இருக்கிற இடம். அப்போ என்ன ஆகும்னா, புல் சிறிய பெரிய பறவைகள் பழனக்கழனி அதனுள் போய். மாதிரி பழனம்னா நீர்நிலைகள், இது மாதிரி நீர்நிலைகள் சுற்றி இருக்கிற கழனம்னா வயல், அதற்குள்ளே போய் புல்லு பறவைகள் பிள்ளைக்கு இரை தேடும், தன் குஞ்சுகளுக்கு இரை தேடும் புள்ளம்பூதம் குடிதானே. பள்ளச்சரிவில் கயல் உகள பழனக்கழனி அதனுள் போய் புள்ளு பிள்ளைக்கு இரை தேடும். பெரிய பறவை சிறு குஞ்சுகளுக்கு இரையை தேடுகின்றதாம். அப்படிப்பட்ட புள்ளம்பூதங்குடிதானே. இதில் ஒரு சந்தேகம் வந்தது மாதிரி வியாக்கியானத்தில் படிக்கிற போது தெரியும் உங்களுக்கு. அது என்ன புல் தேடுறது, பறவை என்ன மீன்களை தேட வேண்டியது, நிறையத்தான் இருக்கேங்க, எடுத்துன்னு வர வேண்டியதானே அப்படின்னா, அப்படி இல்லை, மீன்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். புல்லுக்கு இப்போ அந்த தன்னுடைய பிள்ளை குஞ்சு இருக்கு பாருங்க, குஞ்சு வாய்க்குள்ளே போகும்படியான சின்ன மீன்களை தேடுகிறதாம். அதனால தான் புல்லு பிள்ளைக்கு இறை தேடும் புள்ளம்பூதம் குடிதானே. தான் நிறைய மீன்கள் இருக்கிறதே, இது என்ன தேடுறது அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இந்த சந்தேகத்தை இப்படி போக்குறார் வியாக்கியானகர்த்தா. இது மாதிரி சின்ன குஞ்சு அதனோட வாயில் போகும்படியான சின்ன மீன்களை தேடுகிறதாம் புல்லு அப்படின்னு சொல்லலாம். படிக்க முடியும்னு நினைக்கிறேன். கள்ளக்குறளாய் மாவலியை வஞ்சித்து உலகம் கைப்படுத்து பொல்லை கரத்த போதகத்தின் துன்பம் தவிர்த்த புனிதன்கிடம் பள்ளச்செருவில் கயல் உகள பழனக்கழனி அதனுள் போய் புள்ளு பிள்ளைக்கு இறை தேடும் புள்ளம்பூதம் குடிதானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.